ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கும் கோரிக்கை என்பது நான் என்பதற்காக பாஜக நாட்டில் அம்பலப்படுது மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேருது நம்மை அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிற முயற்சியில் இறங்கி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எந்த ஆளுநர் மரபுபடி நிறைவா பாடப்படக்கூடிய நாட்டுப்பண் பாடலுக்கு கூட நிற்காம வெளியேறின மக்களாட்சியும் காக்கத்தான் நாம போராடிக்கிட்டு இருக்கோம் ஆனா நம்ம அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர்களாக சித்தரிக்கிற முயற்சியில் இறங்கி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் எந்த ஆளுநர் மரபுபடி நிறைவா பாடப்படக்கூடிய நாட்டுப்பண் பாடலுக்கு கூட நிற்காம வெளியேறின ஆளுநர் இருந்தாலும் ஒன்றிய அரசுக்கு நான் வைக்கும் கோரிக்கை என்பது நான் ஆளுநரை பேசுகிறேன் என்பதற்காக அவரை மாத்திடாதீங்க அவர் பேச பேசத்தான் பாஜக நாட்டில் அம்பலப்படுது திராவிட கொள்கைகள் மேலும் மேலும் மக்களிடம் சென்று சேருது அவர் பேச பேசத்தான் மக்களுக்கு மாநில சுயாட்சி முழக்கத்தினுடைய நியாயங்கள் புரியுது இன்னும் இன்று இந்த மாநாட்டில் நம்முடைய தோழர்கள் இயக்கத்தினுடைய குறித்து அழுத்தமாக உணர்வோடு பேசுறதுக்கான தூண்டுகோலாக இருந்து வர நம்முடைய ஆளுநர் அவர்கள் தான் தந்தை பெரியார் அடிக்கடி உன்னை சொல்லுவார் என்னை செயல்பட வைப்பது என்னுடைய தோழர்கள் அல்ல என்னுடைய எதிரிகள் சொல்லுவார் அப்படிப்பட்ட கொள்கை எதிரிகளை பண்பாட்டு எதிரிகளை தான் நாம் இன்னைக்கு எதிரிகள் கருத்தில் கருத்தில் பேசினா அவங்களால ஒருபோதும் வெற்றி பெற முடியாது அதனாலதான் அவதூறுகளை ஆயுதங்களாக எடுக்கிறாங்க அந்த துரோக கூட்டத்தை தொடர் தெரிய வேண்டிய கடமை சட்ட போராளிகளான உங்களுக்கு இருக்கு அரசியலமைப்பு சட்டத்தை நமக்கு இருக்கு இந்தியா முழுமைக்கு சமூக நிதியை உருவாக்கி தந்து பாதுகாக்கிற கடமையும் சட்ட போராளிகளுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புவது நீங்கள் கொள்கை போராட்டத்திலையும் ஈடுபடணும் ஈடுபட உதவணும் உங்களை ஒப்படைத்துக் கொள்ளணும் தேர்தல் உதவணும் தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாரும் பணிகள் எல்லாம் மகத்தானது பாராட்டுக்குரியது இன்னைக்கு நினைச்சாலும் நான் மகிழ்ந்து கொண்டு இருக்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் எல்லா தேர்தல்களிலும் நாம தான் தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறோம் அதற்கு காரணம் முக்கியமான காரணம் நீங்கள் தான் ஆக இந்த வெற்றி பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி என்பது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள் அளிக்கப் போக மகத்தான அங்கீகாரமாக அமைய போகுது